அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இன்று ஆதிவாரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அருள்மிகுந்த வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கே உரிய நாள், பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. கருணையே வடிவான முருகப்பெருமானுடைய திருவருள் கருணையினால் நாம் நம்ம மனசை பற்றியோ நம்ம பற்றியோ உணர்ந்து கொண்டோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாமே இன்பம்தான். கவி சக்கரவர்த்தி பாரதியார், அவர் கவிஞர் மட்டுமல்ல, அவரும் ஒரு சித்தர் தான். பாரதியாருடைய பாடல்களை நாம் உள்நோக்கி அதன் அகப்பொருளை உணர்ந்து கொண்டு பார்த்தோமே என்றால் அவர் ஒரு சித்த புருஷர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அவரும் பாண்டிச்சேரியிலே குள்ளச்சாமி என்ற சித்த பிராண்டத்திலே மெய்யான தீட்சை செவிக்கு உணவு வாங்கி சித்தர் பெருமானாக திகழ்ந்தவர். அதனால தான் என்ன சொன்னார், அவர் இன்பத்தை அந்த செவியினாலே குருநாதர் கொடுத்த இன்பத்தை உணர்ந்தார், அனுபவித்தார். அதனால தான் அழகாக அனுபவிச்சு பாடினார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். ஆய். இன்னைக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதருக்கும் எதை சொல்றாங்களோ இல்லையோ, கஷ்டம் கஷ்டம் துன்பம் துன்பம்னு சொல்றவங்க தான் அதிகமான அளவில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அளவுக்கு மேற்பட்ட ஆசை, பேராசை. ஒரு குழந்தை இருக்குங்க, குழந்தை இல்லாமல் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை அரிச்சு ஒரு எல்கேஜி சேர்க்கும் பொழுது அந்த குழந்தை டாக்டர் ஆகுமா, ஐஏஎஸ் ஆகுமா, பெரிய தொழிலதிபர் ஆகுமா, இப்படியே தான் அதை நினச்சி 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 அந்த குழந்தையும் சுதந்திரமாக சிந்திக்க விடாமல் கடைசி வரைக்கும் அதையும் போட்டு தொந்தரவு பண்ணி இவங்களும் வாழ்க்கை அப்படியே போய் திரும்ப அந்த குழந்தை வளர்ந்து அதுக்கு திருமணமாகி அதுக்கு குழந்தையாகி பேரம்பேத்தி எடுக்கிறது இவனுக்கு கவலை ஓயாது. காரணம் இந்த பேராசை. அப்போ அந்த பேராசை எப்போ நமக்கு ஒழியுதோ அப்போவே இன்பம் நமக்கு ஆரம்பமாயிடும்.
உலகத்தில் எப்படி இருள் வெளிச்சம் ரெண்டாக பிரித்த மாதிரி, மேடு பள்ளம் ரெண்டு பிரித்த மாதிரி, இன்பத்தையும் கூட சிற்றின்பம் பேரின்பம் சொல்லி ரெண்டாக பிரித்தாங்க. சிற்றின்பம் என்ன என்னன்னு கேட்டால், நம்முடைய புலன்கள், நம்ம உடம்பு அப்போதைக்கு எது இன்பம் பெருசாக நினைக்குதோ அதுதான் இன்பம். அது கொஞ்ச நேரத்தில் போயிடுது. அந்த அது பல வகையாக சொல்லலாம். ஆனால் பேரின்பம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தொழில் செய்தாலும் ஏதவஸ்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. அந்த மனம் வந்து மோனத்தில் இருக்கணும், முத்தர் மனம். இப்போ வாய் மூடி பேசாமல் இருப்பது மௌனம். மனம் அசையாமல் அல்லது மனம் புரிந்து கொண்ட நிலையில இருப்பது மனம். இந்த மனம் என்ன என்பதை பற்றிய எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணுறவங்க கூட அதை கண்டுபிடிக்க முடியாத காரணம், இது உணர்ந்து அறியப்பட வேண்டிய அறிவு மனம் என்பது. மனம் என்ன என்பதற்கு ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், சுருக்கம் மீண்டும் சொல்கிறேன். மனம் என்ற என்னென்ன வாட், அது வந்து எண்ணங்களின் தொகுப்பும் உணர்வு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் மனம். ஆங்கிலத்தில் குரூப் ஆஃப் தாட்ஸ் மைண்ட் அப்படின்னு அப்படி அல்ல, எண்ணங்களும் உணர்வும் சேர்ந்தது தான் மனம். அப்படிப்பட்டதை உணர்ந்து கொண்டோம் என்றால் நமக்கு எல்லாமே இன்பமாக இருக்கும். இன்பம் துன்பம் எது வந்தாலும் இறைவன் செயல் என்று ஏற்றுக்கொண்ட பக்குவம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்காது. எப்போ எதிர்பார்ப்பு அதிகமாக இல்லையோ அப்போ அங்கே துன்பமும் இல்லை, இந்த சாதாரண இன்பம் இல்லை, பேரின்பம் தான் வரும். அது நம் மனதை உணர்ந்து கொள்கிற பொழுது அதுக்கு பயிற்சி தான். ஏற்கனவே பஞ்சாட்சர ஜபம், விளக்கு தியானம், வண்ண தியானம், உச்சி தியானம்லாம் சொல்லி அதை பயிற்சி செஞ்சு அன்போடு இருக்க பழகிக்கிட்டால் அது வந்துடும். ஏன்னா இந்த உலகத்துல இன்றைக்கெல்லாம் பணம் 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 அதுதான் பிரதானமாக நிறைய பேருக்கு போச்சு. அதை மட்டும் வச்சு ஒன்று செய்ய முடியாது. அந்த பணம் கிடைச்சா கூட அதை வச்சு சந்தோஷம் வாழ்கிறதுக்கும் நமக்கு ஒரு கொடுப்பனை தெய்வத்தினுடைய அருள் வேண்டும். ஞானத்தை அடையிறதுக்கு மட்டுமல்ல, இந்த கொடுத்த பணத்தை சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கும் நமக்கு அது கொடுப்பனை இருக்கணும். ஒரு நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வியப்பாக இருக்கான அது உண்மை. ஒருத்தர் ஒரு அவர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆஸ் த தமிழாசிரியர். சின்ன வயதிலிருந்தே அவருக்கு ஞானத்தில் ஈடுபாடு இருந்ததுனால அவருக்கு ஒரு குரு கிடைச்சார். அப்போ அந்த குருவானவர் ஞானத்தையும் போதித்து இந்த லௌகிக வாழ்க்கையில எப்படி சந்தோஷம் வாழலாம் என்று கற்றுக் கொடுத்ததுனால அவர் பேராசைப்படாமல் அவருக்கு எவ்வளோ சொத்து தேவையோ அதை மட்டும் அனுபவிச்சுட்டு மற்ற காலத்தில் தனித்திருந்தே பயிற்சி பண்ணிட்டு வந்தார். அப்போ அவருக்கு கற்பித்த குருவானவர் மருத்துவத்திலும் மிகப்பெரிய மேதை, இலக்கியத்திலும் மிகப்பெரிய மேதை.
எவ்வளோ சிஷ்யர்கள் இருந்தாலும் அவங்க அவர்கிட்ட வரும்போதெல்லாம் என்ன வேணும்னு கேட்பார். அப்போது அவங்க கேட்குறதையெல்லாம் அந்த குருவானவர் அதற்கான வழிமுறை சொல்லி கொடுத்து உதவி செய்து அதெல்லாம் நிறைவேற்றினார். ஆனால் அந்த ஆசிரியர் எப்போ வேணும் எது வேணும் கேட்டாலும் உங்கள் அனுக்கிரகம் இருந்தால் போதும் போதும் சொல்லிடுவார். இப்படியே ஆச்சு. அப்போ அந்த ஆசிரியருக்கு ஒரே ஒரு பையன். ஆசிரியர் வந்து இறந்துடுறார். இறந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கு என்னென்னா, பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் அரசில் வேலை பார்த்தான், லஞ்சம் வாங்கி ஒரு வீட்டுக்கு அஞ்சு வீடு வச்சுதான் மூணு கார் நிற்கிது. நம்ம வீட்லேயே அப்பா பண்ணது பாரு, சம் பொழைக்க தெரியாத ஆள், பைக்கு தான் இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு பெரிய வீடெல்லாம் வாங்கினா அப்பா ஒன்றுமே கொடுக்கல, நடா அப்பான்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கான். இது ஒரு புறம். இன்னொரு புறம் என்னாச்சுன்னா, ஒருத்தர் குறுக்கு வழியில் வந்து பணம் சம்பாதிக்கணும், ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிட்டு ஒருத்தன் நினைக்கிறான். அப்போ இன்னொருத்தன் நண்பன் சேர்றான். அவன் வந்து சாஃப்ட்வேரில் வந்து ரொம்ப பெரிய ஆள், நிறைய நிபுணத்துவம் வாய்ந்தவன், வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்தவன், அவன் நண்பராகிறார். அப்போ ரெண்டு பேர் சேரும்போது என்ன தொழில் பண்ணலான்னு சொல்லி யோசிக்கும்போது, தொழிலெலாம் பண்ணால் பெருசு சம்பாதிக்க முடியாது, ஒரே நாள் ஆயிடலாம்டா, அது திட்டமிட ஒரு ஆறு மாதம் ஆகும், ஆனால் இது நம்ம ரெண்டு பேர் தான் யாருக்கும் தெரியக்கூடாது, சத்தியம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு பேங்கில் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி, இந்த பேங்கில் என்ன இப்போ இந்த நவீன காலம்னால எவ்வளோ கேமரா இருக்கிறது, வர்றவங்களாம் கண்டுபிடிக்க வழி இருக்குது, அதனால் இதெல்லாம் எப்படி வந்து உடச்சேரியெல்லாம் தெரியாமல் இதையெல்லாம் மீறி எப்படி கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி ஆறு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆறு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு. ஒரு பேங்கில் அதேமாதிரி போகிறாங்க. பேங்கு உள்ள முகமுடி போட்டுட்டு கையில் பெரிய பெரிய கண் வச்சு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் எல்லாம் பயப்படுறாங்க. சில பேர் அப்படி எதுக்க துணிகிறான். அப்போ சொல்கிறான், யோ இங்கே நாங்கள் வந்து ஒரே தீர்மானத்தோடு வந்திருக்கிறோம், உயிர் மேலே ஆசை இருந்ததுன்னா எல்லாம் பேச அமைதியாக உட்கார்ந்தா சுட்டு தரும் சொல்லி மேலே வா சுட்டு காமிக்கிறான். மேலே கூரையே பொத்துக்கிட்டு போகுது. அப்போ எல்லாம் அமைதியாக உட்காடுறாங்க. ஒருத்தர் இருந்து அப்போ சொல்கிறாங்க, யோ உன் வீட்டு காசை கொள்ளையடிக்க வரல, காசு வந்து அரசாங்க காசு, உயிர் ஒன்றுது, உன் உயிர் வேணும் அரசாங்க காசு வேணும்ன்றான். எல்லாம் பயந்து உட்காந்துடுறான். அப்போது பேங்கில் வந்து காசு கொள்ளையடிச்சிடுறாங்க. அது சுமாராக இருபது கோடிக்கு மேலே இருக்கும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறான். ஒருத்தன் சொல்கிறான், என் மச்சான் எனக்கு இந்த மாதிரி பணம் எண்ணியில் ரொம்ப பார்த்து ஆசை, எண்ணி பார்த்து இல்லை எண்ணி பார்க்கலாமாண்டே, அது நாளைக்கு பேப்பர் வரும் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளையடிச்சு பணம் கொண்டு போயிடுறாங்க. அப்போது பத்திரிகையெல்லாம் வந்து நைட் ராத்திரி என்ன போகிறாங்க, என்ன போகும்போது சரி காலை எண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி போகிறாங்க. பத்திரிகையில் வந்து வங்கியில் கொள்ளை, நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் கொள்ளைன்னு சொல்லி பேப்பரில் வருது. இப்போ காலை எண்ணி பார்க்குறான். எண்ணி பார்த்தா என்னாச்சு, முப்பத்தி ஒரு கோடி தான் இருக்குது. அப்போ கணக்கு அங்கே எவ்வளோ காமிக்கிறான், நாற்பத்தி எட்டு கோடி, பதினேழு கோடி. அப்போ சொல்கிறான், டேய் நம்ம அடித்த கஷ்டப்பட்டு ஏழு மாதம் கொள்ளையடித்தோம், அது வந்து பிளான் போட்டு முப்பத்தொரு கோடி தான். அவன் படித்தவன் ஒரே இடத்துல உட்காந்து பதினேழு கோடி அடிச்சான் பாரு, எவ்வளோ பெரிய கொள்ளைக்காரன்னு நினைக்கிறாங்க. அப்போ காசு சந்தோஷமாக சாயம் செலவு பண்ண நினைக்கிறான். அப்போ என்னாச்சு, திடீர்னு பார்த்தா டிமானிட்டேஷன் அறிவிச்சிட்டார் மோடி, பண இழப்பு. அப்போ மொத்த கொள்ளையடிச்ச காசு பூரா போச்சு, அவன் யூஸ் வந்து அனுபவிக்க முடியாமல் போச்சு. ஆனால் அந்த பக்கம் ஏற்கனவே சொன்ன வாத்தியார் பையன் வெறுத்து போய் வீடே வாங்க முடியாமல் இருக்கிறாரு. அப்போ அந்த குரு கொடுத்த ஒரு அவர் கைப்பட எழுதிய பிரதி வந்து இருக்குது. அப்போ சாயங்காலம் வந்து என்ன பண்ணுற, வெறுத்து போய் இந்த பேப்பர்லாம் கொண்டு பழைய பேப்பர்லாம் கொண்டு போய் அவங்க அப்பா சேர்த்து புஸ்தகம் உனக்கு பழைய பேப்பர் மாதிரி ஆகிப்போச்சு. பொண்டாட்டி சொல்கிறான், உன் மாமனார் மாமனார் இருக்கான் ஒன்றுக்கு தகுதி இல்லாத இந்த பேப்பரை கொண்டு வச்சு இடத்த அடிச்சிட்டு இருக்கு, கொண்ட கடையில் போடாமல் போகும்போது ஒரு புஸ்தகம் கீழே தவறி விழுகுது. அதில் பார்த்தா குருவுடைய அந்த பேர் இருக்குது. அந்த தொட்ட நேரம் அவனுக்கு அதிர்ஷ்டம் பாருங்கள். அவன் அறியாம ஒரு உணர்வு வந்து தனியாக எடுத்து வைக்கிறான். வெளியே ஒரு காலிங் பெல் அடிக்கிறாங்க. யார் அந்த நேரத்தில் வந்து பார்த்தா அவன் ஒரு வணக்கம் வைக்கிறார், இவர் வணக்கன்றாரு. நீங்கள் தானே அந்த மிளகாப்பழ சாமி சித்தருடைய சிஷ்யர் பையன் வாத்தியாருக்கு? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம். இது இந்த உங்கள் கண்டுபிடிக்க பல மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த கேன்சருக்காக மருந்து செய்கிற கம்பெனி ஏற்கனவே ஒரு மருந்து இருந்து கொடுத்தாங்க, தீர்க்க முடியாத அந்த கர்ப்பப்பை கேன்சர் மருந்து தீர்த்து தீர்த்துருச்சு. அந்த மருந்து வந்து மிளகாப்பழ சித்தர் கொடுத்த மருந்தான். அந்த மருந்து எப்படி செய்யலாம் பக்குவம் அதுக்கு வந்து கேட்கும் பொழுது எல்லா புத்தகத்தையும் அவங்க அப்பாட்ட கொடுத்ததான் சொன்னாங்க. அதை கொடுத்தாச்சுன்னா அந்த பணம் தெரிஞ்சு ரெண்டு கோடி ரூபா தர்றாங்க புஸ்தகம் கேட்டு உடனே ரெண்டு கோடி கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, கடவுள் இங்கே இவனுக்கு கஷ்டப்படாமல் ரெண்டு கோடி கொடுத்தாரு, அங்கே கஷ்டப்பட்டாலும் கிடைக்காம பண்ணி விட்டார். ஆகவே கடவுள் எப்படினாலும் செய்வார். எல்லாத்தையும் ஒன்றாக நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சதுனால தான் பாரதியார் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. அதில் அந்த பாட்டு என்ன சொல்றாருன்னா, சித்துடன் அசித்துடன் இணைத்தாயங்கு, சித்தினை அசித்துடன் இணைத்தாயங்கு, சேரும் ஐம்பூதத்து வியனுலகம் அமைத்தாய், அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாய் பல பல நல்லருள் சமைத்தாய். இந்த உலகத்தை வந்து சத்தையும் அசித்தையும் சேர்த்தப்பா. சத்து என்பது நிலையான உண்மையானது, அசத்து நிலையாது. ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து இந்த ஒரு உண்டாக்கி இந்த உலகத்தை ஒன்று பல வண்ணமான உண்டாக்கிட்ட அந்த உலகத்தில் எங்களுக்கு கொடுத்துருக்கிய அதை புரிஞ்சுக்கிட்ட அவ்வளோ இன்பம்.
சினிமாவில் ஒரு பாட்டு வரும், இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அந்த இரண்டும் சேர்ந்தொரு பொம்மை செய்தன தான் விளையாட. அழகா சொல்லியிருப்பார் கவிஞர். அர்த்தம் புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி சொன்ன அதே பா பாரதியார் எப்போ இன்பம் வரும்னு சொல்றார். இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்து, பாரதியாருடைய கவி சக்கரவர்த்தி எம்பெருமான், அவர் மனைவி வந்து அம்மா செல்லம்மாள், அவங்க வந்து பாரதியார் சரித்திரம் புஸ்தகம் எழுதியிருக்காங்க. பாரதியார் வந்து வாயை மட்டும் சொல்லியிருக்கலங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பாட்டில் சொல்லுவார், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டமே சந்தோஷம் என்றார். அந்த புஸ்தகத்தில் நம்ம செல்லம்மா தாய் குறிப்பிடுறாங்க. ஒரு முறை அவர் தன் மனைவியோடு திருவனந்தபுரம் போயிருக்கிறாரு, அவர் வாழ்ந்த காலத்தில். அப்போ அங்கேருந்து மிருக காட்சியாலை போயிட்டு ஒவ்வொன்றா மனைவி காட்டியிருக்காரு. அப்போ சிங்கம் ஒரு கூண்டுக்குள்ளே இருக்குது. அந்த சிங்கத்து கூண்டில் அதுக்கும் நம்ம பார்க்குற ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும், இந்த பக்கம் இருக்குது. ஒரு விறுவிறுன்னு போய் திறந்து உள்ளே குதிச்சுட்டு, ஏய் வனராஜா, நான் கவிராஜா வந்திருக்கேன், நீ கட்சிடானோன்னே சிங்கம் கட்சிச்சு தான். இது உண்மை நடந்து எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் யானையோடையும் பழகினார். இந்த சூழ்ச்சியினால் அவரை இந்த உடலை வந்து போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. அவர் வாழ்ந்து காமிச்சு, வார்த்தை மட்டும் சொல்லாமல் அப்படி வாழ்ந்து காமிச்சார். அவர் வறுமையில் வாழ்ந்த போது கூட அந்த அம்மா எழுதியிருக்கிறாங்க, நான் அங்கங்கேயும் கஷ்டப்பட்டு கடன் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அரிசியில் கொண்டு வந்து செஞ்சு கொஞ்சம் சாதம் செய்து கொடுப்பேன். அதை ஒரு ஜன்னல் நின்றுக்கிட்டு அங்கே போகிற குருவி காக்காக்கெல்லாம் போட்டுட்டு அது சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா உட்காந்து அப்புறம் தான் சாப்பிடுவாராம். அவ்வளோ மனித நேயத்தோடு வாழ்ந்துருக்கிறார் பாரதியார். அப்போது இன்னும் சொல்கிறார், அது சொல்லும் பொழுது முக்தியை அடைவதற்கு நீ வழி சொல்லியிருக்கிறதில்ல, அந்த முழுதனை உணரும் உணர்வையும் நீ கொடுத்திருக்கிறாய், பக்தி என்றொரு நிலையும் வகுத்தாய், எங்கள் பரமா பரமா பரமான்னு பாடுறார். ஆகவே இதைத்தான் வடலூர் வள்ளல் எம்பெருமான் ராமலிங்க சுவாமிகள் எவ்வுயிரும் தம்முயிர் போலே எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர், அவர் உளந்தான் எம்பெருமான் சித்துருவாய் நடம் புரியும் இடமென நான் தெளிந்தேன். அது சொல்றாருன்னா, எல்லா உயிரையும் தன்னுயிர் போல எவன் பாவிக்கிறானோ அந்த உள்ளத்துக்குள் தான் இறைவன் வாழுகின்றார் என்று சொன்னார். அப்போ எல்லாவற்றிலும் அந்த இறைவனை பார்க்கக்கூடிய நிலை எப்போ வரும்னா, அந்த குருபிரான், நிலையடைந்த குருபிரான், மனதை உணர்ந்து கொண்ட சித்த குருபிரான் உபதேசம் கொடுக்கும் பொழுது அந்த காதில் வந்து ஒரு ஒளி சப்தம், அதுக்கு பேர் நாதன்னு பேர். எவ்வளவு ஆழ்ந்த உருக்கத்தோடு உனக்கு குருநாதர் செவியின் வழியாக அந்த மந்திர உபதேசம் கொடுக்கும் பொழுது உன்னுடைய மனமும் உணர்வோடு சிதறாமல் ஒன்றா இருந்ததுன்னா அந்த செவிக்கு உணவானது கிடைச்சிடும். அந்த செவிக்கு உணவு கிடைத்து எவன் வாழுகிறானோ அவன்தான் மனிதன், அவன்தான் மக்கள் சேர்ந்து, மற்றவெல்லாம் மாக்கள். இதை வந்து திருக்குறள்ல ஒரு அதிகாரத்தை வள்ளல் வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார். செவியிற் சுவை உணர்வில் வாய் உணர்வில், செவியில் சுவை உணராம் வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் எல். என்ன சொல்றாருன்னா, செவிச்சுவை அறியாத அந்த மானுடர்கள், மாக்கள், மக்கள் சொல்லி மாக்கள் சொல்றாரு. அவன் இருந்து இந்த உலகத்துல யாருக்கும் ஒரு பயனும் கிடையாது, செத்து எவனுக்கு ஒரு நஷ்டம் கிடையாது, அவன் வாழவே தேவையில்லைன்றார். அப்ப நீ மனிதனா பிறந்திருந்தீங்கன்னா இந்த ஆறு அறிவுக்கு அப்பாற்பட்ட ஏழாவது அறிவு என்று ஒன்று இருக்கிறது. அதை மனதை இந்த செவியில உணர்வு, அந்த மெய்யான உணர்வு, உணர்வு எப்படின்னாங்க, இப்போ சாப்பிடா உயிர் வாழ முடியாது. அது மாதிரி காதுனால வெளி சத்தத்தை கே கேட்டாம கேட்டால் கே உயிர் வாழ முடியாது. எத்தனை செவிடர் கூட க உயிர் வாழ்றான். ஆனால் இந்த இரவாத கல்வி, சாகாத கல்வி ஒன்றை கற்றுக்க வேண்டும் என்றால் நாதவிந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமோ. அவ எப்படி இருக்கார்? நாத விந்து வடிவா இருக்கிறார் இறைவன். செவியில குருநாதர் உபதேசம் கொடுக்கிற பொழுது தசநாதத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாதம் உனக்கு உள்ளே கேட்கும். அது பார்த்தா என்னாகும்? உள்ளே வந்து ஜோதியையும் பார்த்தா வள்ளல் பெருமான் சொல்றார், என்ன சொன்னார்? வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி மயில் குயிலாச்சுதடி. இந்த மயில் என்பது ஒரு பாட்டு சொல்றார், ஐவண்ணமாகிய பாதம் யாருக்கும் அரிதரிதாம் பாதம். இந்த அஞ்சு புலனும் அஞ்சு பஞ்சு ஒன்றா சேர்ந்து அந்த ஒரே ஜோதியாகி நம்முடைய கண்கள் இருப்பார். கண்கள் வெளியே பார்க்கறதுக்கு பேரு பார்வைன்னு பேரு. நீ உள்ளே இருக்கக்கூடிய மனமும் அது உணர்வு ஒன்றா சேர்ந்து புறம் வெளியே வெளியே பார்த்தா அதுக்கு பேரு காணுதல் பேர்.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமான்னு கவிஞர் பாடியிருக்காரு. அதுக்கு உள்ள அர்த்தம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணால வந்து அவனை பார்த்து இவனை பார்த்தேன்னு சொல்றான். அவனை கண்டேன் இவனை கண்டேன்ற காதலியை கண்டேன்றான். ஏன்னா மனம் ஒத்து போச்சுங்க, ரகசியம் நிறைய. ஆகவே கண்டவர் விண்டிலர்னா என்ன அர்த்தம்னா கடவுளை பார்த்துன்னு சொல்ல அந்த அப்படி அர்த்தம் கிடையாது. ஏன்னா தன்னுடைய அக உணர்வும் இந்த வெளிக்கு உள்ளே இருக்கக்கூடிய காட்சியும் ஜோதியும் வெளிக்கண்ணு பார்க்குறப்போ இந்த உருவத்துக்கு அப்பாற்பட்ட கடவுள் இவன் எப்படி நினைச்சா அந்த உருவத்துக்கு வெளியே வர்றார் அவன் தான் சொல்ல முடியும். ஏன்னா அதே அனுபவம் அடுத்து வந்து அவன் பார்க்க முடியும். ஆகவே செவிச்சுவை என்பது இந்த மரணமில்லா வாழ்விற்கு எது தேவை என்றால் இந்த செவிச்சுவை தான் தேவை. அந்த செவிச்சுவை என்ன என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும், அறுபடை கொண்டவன் திருமுருகன் ஆனந்தம் வழங்கிடுவான் ஆறுமுகன். இல்லை என்று வருவோர்க்கு ஈசல் மகள் ஈன்றே காத்திடுவான் குமரனவன். ஓம் சம் சரவண பவாய.